The Elephant Whisperers குறும்படத்தில் நடித்து Oscar விருது வென்று உலகம் முழுவதும் புகழ்பெற்ற BommanBelli தம்பதியை CSK captain Dhoni சென்னையில் சந்தித்து பாராட்டு தெரிவித்தார். மேலும் Dhoni BommanBelli தம்பதி மற்றும் குறும்பட இயக்குனர் கார்த்திகை கொன்சால்வேஸ் ஆகியோருக்கு பரிசு வழங்கி நெகிழ வச்சாரு. நீலகிரி மாவட்டம் முதுமலை தெப்பக்காடு யானைகள் முகாமில் வசித்து வருபவர் BommanBelli தம்பதியினர். பழங்குடி இனத்தைச் சேர்ந்த இவங்க யானைகள் பராமரிக்கும் பணியை மேற்கொண்டு வராங்க. இந்த நிலையில தான் சமீபத்துல தாயை பிரிந்த 2 குட்டி யானைகளை இவங்க பராமரித்து வந்தாங்க. அந்த யானைகளுக்கு ரகு பொம்மி என பெயர் சூட்டி இருவரும் தங்களின் குழந்தைகள் போல வளர்த்து வந்தாங்க. யானை குட்டிகளை இந்த தம்பதி எப்படி பராமரித்தாங்க என்பதை மையமாக கொண்டு த எலிஃபண்ட் விஸ்பரர்ஸ் என்ற பெயர்ல ஆவணப்படம் ஒன்று உருவாக்கப்பட்டுச்சு. இந்த படத்தை தமிழ்நாட்டை சேர்ந்த கார்த்திகை கொன்சால்வேஸ் இயக்கியிருந்தாங்க. இந்த திரைப்படம் நடந்து முடிஞ்ச Oscar விழால சிறந்த குறு ஆவணப்படத்துக்கான Oscar விருதை வந்து வென்றுச்சு. அதனைத் தொடர்ந்து பல முக்கிய தலைவர்கள், பிரதமர் மோடியிலிருந்து மற்ற எல்லா முக்கிய தலைவர்களுமே வந்து இந்த தம்பதியினரை சந்தித்து அவங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சாங்க. இப்போ சென்னையில் IPL போட்டிகள் நடப்பதன் காரணமாக தல Dhoni வந்து சென்னையில தான் இருக்காரு. ஸோ அவரை வந்து இந்த தம்பதியினரும் இந்த படத்துடைய டைரக்டரான கார்த்திக் கொன்சால்வேஸும் நேரில் போய் Chepauk ஸ்டேடியமில் மீட் பண்ணி தன்னோட வாழ்த்தை வந்து பெற்றிருக்காங்க. ஆவணப்பட இயக்குனரும் BommanBelli தம்பதியினரும் Dhoni யை சந்தித்து பேசினாங்க. 3 பேரையும் Dhoni சிரித்த முகத்தோட வரவேற்று வெகுவாக பாராட்டினாரு. மேலும் அவங்களுக்கு கிஃப்டாக CSK ஜெர்சியை Dhoni வழங்கியதோடு அனைவரோடும் சேர்ந்து போட்டோக்களும் எடுத்துக்கிட்டாரு. Dhoni வழங்கிய அந்த ஜெர்சியில அவரது அதிர்ஷ்ட எண்ணான 7 பொறிக்கப்பட்டிருந்தது. மேலும் Dhoni என்ற பெயருக்கு பதில் கார்த்திகி, BommanBelliன்னு அவங்கவங்க பெயர்கள் அந்த ஜெர்சியில பொறிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பான போட்டோ மற்றும் வீடியோக்களை CSK அணி தங்களோட அபிஷியல் இன்ஸ்டாகிராம் மற்றும் ட்விட்டர் ஹேண்டில்ஸ்ல வந்து வெளியிட்டிருக்காங்க.